சுந்தர் சீக்கிரமாவே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு மாலையும் கையுமா வந்து அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஆனா அங்க பிரீத்திய காணோம்.
என்ன பிரீத்தி வீட்ல இருந்து கிளம்பிட்டேன்னு சொன்னாலே, ஆனா இங்க வந்து பார்த்தா அவளை இன்னும் ஆளை காணோம். ஒருவேளை டிராஃபிக்ல என்ன மாட்டிட்டு இருக்கா போல. சரி சரி, டிராஃபிக்ல மாட்டினா எப்படினாலும் சீக்கிரம் வந்துருவா. அவ வர வரைக்கும் நம்ம இங்கேயே வெயிட் பண்ணுவோம்.
சுந்தர் பிரீத்திக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஆஃபீஸர் அங்க வந்தாரு.
ஏப்பா நீ தான் சுந்தரா? ஆமா சார். இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணம்னு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, எவ்வளவு நேரம்ப்பா வெயிட் பண்றது? ஆமா நீ மட்டும் இருக்க, கல்யாணம் பொண்ணுங்க? சார் எனக்கு தான் சார் கல்யாணம். அவங்க கொஞ்சம் லேட் ஆகுது, டிராஃபிக்ல இருக்காங்க, வந்துருவாங்க சார். என்னப்பா சொல்ற, நானே உனக்காக ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ நான் காலையிலேருந்து உன்னை பார்த்துட்டு தான் உள்ளேயே போனேன், நீ காலையிலேருந்து இங்கே தான் நின்றுட்டு இருக்க. ஆமா அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையா? நீ வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்க, அந்த பொண்ணு இன்னும் வரல, கேட்டா டிராஃபிக்ல இருக்கு அது இதுன்னு கதெல்லாம் சொல்லிட்டு இருக்க. சார் சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அவளுக்கு இந்த கல்யாணத்துல நல்லா விருப்பம் தான் சார். அவள் வந்துடுறேன்னு தான் சார் சொல்லிட்டு இருந்தா. அவள் டிராஃபிக்ல தான் சார் இருக்கா, சீக்கிரமா வந்துருவா சார். இங்க பாருப்பா, உனக்கு வந்து பத்து மணிக்கு டைமு, பத்துலேருந்து இப்போ பதினோரு ஆயி பதினோரு மணி ஆயிடுச்சு. உனக்காக ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா தரேன். அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள வந்தா உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம், இல்லைன்னா அடுத்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். டைமிங் உங்களுக்கு இந்த கொடுத்த டைம்ல தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியும், சரியா? ஓகே சார், ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுவா சார். வந்துடும், நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம் சார். ம் ம் சரி சரி, சீக்கிரம் வாங்க.
சுந்தர் பிரீத்தி இன்னும் வராததால பிரீத்தியை தேடி சுந்தர் பிரீத்தி வீட்டுக்கு கிளம்புனான். சுந்தர் பிரீத்தியை தேடிக்கிட்டு வீட்டுக்கு போனான். ஆனா அங்க வீடு பூட்டி இருந்தது. உடனே பயந்துட்டு அங்க இருக்க வாட்ச்மேனை கூப்பிட்டு விசாரிச்சான்.
வாட்ச்மேன், பிரீத்தி வீடு பூட்டிருக்கே, பிரீத்தி எங்க? சார் பிரீத்தி மேடம் நேற்று ராத்திரியே காலி பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க சார்.
அவன் சொன்னது கேட்ட உடனே சுந்தர் ஷாக் ஆயிட்டான்.
என்னது, வீட்டை பூட்டிட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா? என்ன சொல்றீங்க நீங்க? எங்க போனாங்க? ஆமா, போறப்ப உங்ககிட்ட நான் இந்த இடத்துக்கு போறேன்னு என்ன அட்ரஸ் என்ன கொடுத்துட்டு போனாங்களா? இல்ல சார், அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல. ஆனா போகும்போது மட்டும் இனிமே நான் திரும்பி இங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு மட்டும் போனாங்க சார். என்னது, திரும்பி வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனாங்களா?
வாட்ச்மேன் சொன்னது கேட்ட சுந்தர் உடஞ்சி போயிட்டான். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம திக்கு திணறி நின்னான். அப்பதான் சுந்தருக்கு பிரீத்தி அவனை ஏமாத்திட்டான்றதே புரிஞ்சுது. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியாம யோசித்துக்கிட்டே வீட்டுக்கு கிளம்புனா சுந்தர். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.